வணக்கம். இன்றைக்கு சளி, இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் தொடர்பான பாதிப்புகளுக்கான சிறந்த இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். காலநிலை மாற்றங்கள், காற்று மாசுபாடு, மரபணு கோளாறுகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பது அல்லது அதிகமாக வேலை செய்வது போன்ற பல்வேறு காரணங்களால் நாள்பட்ட சளி, அலர்ஜி, சைனஸ், சுவாசப்பாதை சுருக்கம், இரைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதற்கு மூச்சு பயிற்சி, யோகா, முத்ரா போன்றவற்றை தொடர்ந்து செய்து வரும் பொழுது சிறந்த பலனை தரும். அது மட்டும் இன்றி சில வகையான உணவுப் பொருட்கள், மூலிகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் சளி, அலர்ஜி, ஆஸ்துமா தொடர்பான பாதிப்புகளை குறைக்கச் செய்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். அந்த வகையில் ஆஸ்துமா, சுவாசப்பாதை மற்றும் நுரையீரல் தொற்றுக்களை குறைக்கும் சிறந்த வீட்டு மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். சளி, இருமல், சுவாசப்பாதை தொற்று, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் தொடர்பான பாதிப்புகளை குறைக்கும் தன்மை கிராம்பிற்கு உண்டு. இதில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் பாக்டீரியா, வைரஸ் எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்துள்ளன. முக்கியமாக இதில் நிறைந்துள்ள யூஜினால், அசிட்டைல், டானின் போன்ற வேதிப்பொருட்கள் பல்வேறு நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. கிராம்புடன் சுக்கு, மிளகு, ஏலக்காய் போன்றவற்றை சேர்த்து கஷாயமாக செய்து அருந்தி வரும் பொழுது சளி, இரைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த பலனை தரும். 3 கிராம்பு, 4 மிளகு, 2 ஏலக்காய், சுக்கு ஒரு துண்டு இவை அனைத்தையும் ஒன்றிரண்டாக தட்டி 2 டம்ளர் நீர் ஊற்றி நன்கு கொதிக்க வைத்து பாதியாக வற்றியதும் வடிகட்டி மிதமான சூட்டில் தேன் கலந்து காலை உணவிற்கு பிறகு 1 மணி நேரம் கழித்து அருந்தி வர வேண்டும். 2 வாரங்கள் இதை அருந்தலாம் அல்லது சளி, இரைப்பு, இருமல் குறையும் வரை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஆஸ்துமா பிரச்சனை இருப்பவர்கள் இது போன்ற மூலிகை தேநீரை எடுத்துக்கொள்ளும் பொழுது சுவாசப்பாதை சுருக்கம், இரைப்பு போன்ற பிரச்சனைகளை குறைத்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவும். இக்கஷாயத்தை அருந்தி வரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும், உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்குவதை தடுக்கும். அது மட்டும் இன்றி கிராம்பு, மிளகு, ஏலக்காய், சுக்கு போன்றவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் உள்ள புற்றுநோய் செல்கள் பெருகுவதை தடுக்கிறது. பசியின்மை, அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்றுப்பொருமல், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தி உட்கொண்ட உணவு நன்கு செரிமானம் அடையவும் செரிமான மண்டலத்தை பலப்படுத்தவும் உதவுகிறது. ஆஸ்துமா, நுரையீரல் பாதிப்புகளுக்கு மட்டும் இன்றி இன்னும் உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த மூலிகை கஷாயம் இது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.